ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி சோர்ந்து போகாதே. ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் சொல்கிறார், சோர்ந்து போகாதே. வேத வசனம் இவ்விதமாய் சொல்கிறது. முதலாவதாக, ஜெபம் பண்ணுவதில் சோர்ந்து போகாதிருங்கள். லூக்கா 18 அதிகாரம் 1வது வசனம். ரெண்டாவது, கர்த்தர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. நீதிமொழிகள் 3 அதிகாரம் 11வது வசனம். மூன்றாவது, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாதே. நீதிமொழிகள் 24 அதிகாரம் 10வது வசனம். நான்காவது, நற்கிரியைகளை செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள். ரோமர் 2 அதிகாரம் 7வது வசனம். ஐந்தாவது, நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதே. இது கலாத்தியர் 6 அதிகாரம் 9வது வசனம். ஆறாவது, உபத்திரவங்களில் சோர்ந்து போகாதே. எபேசியர் 3 அதிகாரம் வசனம் 13. ஏழாவதாக, ஊழியத்தில் சோர்ந்து போகாதே. இந்த 2 கொரிந்தியர் 4 அதிகாரம் முதல் வசனம். இவ்விதமாக சோர்ந்து போகாதே என்று 7 காரியத்தை நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ஜெபம் பண்ணுவதில் சோர்ந்து போகாதே, ஆண்டவர் கடிந்து கொள்ளுகின்ற போது, ஆபத்து காலத்தில், நற்கிரியைகள் செய்வதில், நன்மை செய்வதில், உபத்திரவ காலங்களில், ஊழியத்தில் சோர்ந்து போகாதுங்கள். சோர்ந்து போகாமல் எப்போதும் ஆண்டவரோடு பேசி ஜெபித்து பலப்பட ஆண்டவர் அழைக்கின்றார். வசனங்களை வாசித்து தியானித்து பலப்பட்டு சோர்விலிருந்து விடுதலை பெற கர்த்தர் உங்களை அழைக்கின்றார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.